அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் அதை பற்றி பார்க்க போகிறோன்னா, today serial review for Gowri. Gowri சீரியலாக அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வு நடக்க போகுது இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை யாரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு துர்காவை பிடிக்குமா, இல்லை கௌரி பாப்பாவை பிடிக்குமா, இல்லை நம்மளோட அசோக் தேவாவை பிடிக்குமா, இல்லை வேலன் வெள்ளி கேரட்டில் கூடிய நம்மளோட வீணா போன வீணா ஜமீன் ஆவுடையப்பன் குடும்பம் மற்றும் நீலாம்பரியை பிடிக்குமா, இல்லை சுடுகாட்டு தட்சணை பிடிக்குமாட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட கௌரி சீரியலில் இப்போ ரொம்பவும் சுவாரஸ்யமான நிகழ்வாக என்ன நடந்துட்டு இருக்குதுன்னா, நம்மளோட துர்கா கனகாவை பற்றி மொத்த உண்மையும் சொல்ல போகிற நேரம் வந்துடுச்சு. அதனால் கனகா யார் என்னன்னு தெரியாமலேயே துர்காவுக்கு நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. குளத்துல அடித்து தூக்கி போட்டது இவங்க தான் அப்படிங்கிற விஷயமும் சொல்லிட போகிறாங்க. இதனால் வந்து அசோக் வந்து இத்தனை நாள் இருந்தது துர்கா இல்லைன்னு சொல்லிட்டு கனகாவா எனக்கிட்ட நீயும் மறைச்சிட்டுன்னு சொல்லிட்டு துர்காவை வெறுப்பாரா, இல்லை துர்காவை வந்து அடித்து கொண்டது ஜமீன் குடும்பத்து ஆளுங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த குடும்பத்தை விட்டுட்டு இனிமேல் வெளியே போகலான்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டு இல்லை நான் ஜமீன் குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக நந்தினி மேடமோட கை கோப்பாரான்னு தெரியல. நம்மளோட டிஎஸ்பி நந்தினி மேடம் ரொம்ப நாளாக காட்டல. இருந்தாலுமே இனிமேல் வந்து காரை வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக போகும். எப்படின்னா நம்மளோட சுடுகாட்டு தக்ஷன் கௌரியோட அப்பா அம்மாவோட ஆத்மாவை அழிச்சிட்டாங்க. இப்போ நமக்கு ஒரே ஒரு துணையாக இருக்க போகிறது வந்து துர்காவுக்கு கௌரி பாப்பா ஒன்று தான். கௌரி பாப்பாவுக்கு பவர் எதுவும் இல்லை. அடுத்தது கனகதுர்கை அம்மன் கிட்டேயே நம்மளோட க துர்கா போயிட்டு திரும்பவும் பழையபடி உதவி கேட்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். இல்லை வந்தது வந்து கனகா இல்லை கனகதுர்கை அம்மன் சொல்லிட்டு துர்காவுக்கு உண்மை தெரிய வருமானு தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.